ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு புத்தியாகி உள்ளே என்னை கொண்டோர்க்கு புது புத்தி ஈந்து பூலோகம் ஆள வைப்பேன் என்று ஐயா கூறுகின்றார்கள் அல்லவா? ஒரு புத்தி என்பது இறைவன் ஒருவர்தான். அந்த இறைவனால் நமக்கு வரும் துன்பங்களை எல்லாம் மாற்றி நமது தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வார். ஆகையால் நாம் அவரை மட்டுமே வணங்கினால் போதும் என்கின்ற கொள்கையோடு வாழ்வதுதான் ஒரு புத்தி என்பது. இதன்படி நாம் ஐயாவை வணங்குகின்றோம் என்றால் அவரை மட்டுமே குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபட்டு வருபவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய விதத்திலே எண்ணங்களையும் சூழ்நிலைகளையும் அமைத்து தருவேன் என்பதுதான் ஒரு புத்தியாகி உள்ளே என்னை கொண்டோருக்கு ஒரு புத்தி ஈந்து பூலோகம் ஆள வைப்பேன் என்கின்ற வாசகத்தின் பொருளாகும். ஆனால் ஐயா இவ்வாறு கூறியுள்ள இவ்வாசகத்தினுடைய கோட்பாடுகளுக்கு குந்தகம் ஏற்படக்கூடிய விதத்திலே ஐயாவுடைய தாங்கல்களிலும் பதிகளிலும் சிவாயிக்கு கோவில் அமைத்தும் பத்திரகாளிக்கு அங்கே வழிபாடு அமைத்தும் வழிபட்டு வருவதை நம்மால் காண முடிகிறது. இந்த வழிபாட்டுகளை எல்லாம் ஐயாதான் ஏற்படுத்தினார் என்று சிலர் கூறுவதுண்டு. ஐயாவுடைய ஏற்பாடுகள் அனைத்துமே ahilathirattu ammanai ஆகமத்திலே ஐயா பதிவு செய்துள்ளார்கள். அதிலே முழுக்க முழுக்க ஒரே தெய்வ வழிபாடுதான் சிறந்தது என்று ஆணித்தரமாக கூறியுள்ளார்கள். கல்விக்கு ஒரு கடவுள் என்றும், செல்வத்திற்கு இன்னொரு கடவுள் என்றும், கிரகங்களினுடைய சுழற்சி அடிப்படையிலே தான் மக்களுக்கு யோக பலன்களும் நன்மை தீமைகளும் கிடைக்கப்பெறுகின்றன என்கின்ற நியதியை உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே மகாவிஷ்ணுவாகிய நாராயணர் தான் மக்களுக்கு அருளி வைத்தார்கள். ஆனால் கலியன் பிறந்த பின்பு இந்த இறை நியமங்களை எல்லாம் மாறாட்டம் செய்து அதிகார துஷ்பிரயோகம் செய்ததினால் ஐயா மகாவிஷ்ணுவாகிய நாராயணர் கொல்லம் ஆண்டு 1008 மாசி மாதம் ஐயா வைகுண்ட சுவாமியாக அவதரித்து வந்து ஒவ்வொரு தெய்வங்களின் மற்றும் கிரகங்களின் சுய ஆட்சியை நிறுத்தல் செய்து பூலோகம் மற்றும் தேவலோகத்தின் அனைத்து செயல்முறைகளையும் அருள்பாலிப்புகளையும் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டிற்குள் வைத்து செயல்புரியலானார். இத்தகைய இறை அரசாட்சி செயல்முறை சட்டத்திட்டங்களில் கொண்டு வந்துள்ள புதிய விதிமுறைகளை எல்லாம் ahilathirattu ammanai ஆகமம் வழியாக உலக மக்களுக்கு அறிவித்துள்ளார் ஐயா வைகுண்ட பரம்பொருள். எனவேதான் இன்று முதல் எல்லோரும் இகாபரா தஞ்சம் என்று ஒன்று போல் எல்லோரும் ஒரு புத்தியாயிருங்கோ என்றும், நல்லோர்க்கும் ஓர் நினைவே நலமாகும் என்று சொல்லி எல்லோர்க்கும் விளம்பியிரு என் மகனே. அப்படி இருக்க பல தெய்வ வழிபாட்டை ஐயாதான் ஏற்படுத்தினார் என்று கூறுவோர்கள் ஆகமத்தை அறியாதவர்களே ஆகும். மேலும் சிவாய் வழிபாட்டையும் பத்ரகாளி வழிபாட்டையும் ஐயா ஏற்படுத்தினார் என்றால் அவர்களை வணங்குவதற்குரிய மந்திரங்களையும் ஐயா வகுத்திருப்பாரே. உதாரணமாக ஐயா சிவா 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 ரகரா ரகரா என்ற தாரக மந்திரம் ஐயாவை மட்டும் வணங்குவதற்கு ஐயாவால் வகுத்து தந்த மந்திரம். அதுபோல இந்த சிவாயையும் பத்ரகாளியும் வணங்குவதற்கு ஏதாவது மந்திரங்களை ஐயா வகுத்து தந்திருக்கின்றார்களா? இல்லையே. பிறகு எப்படி இந்த வழிபாடு வந்தது என்றால், தற்காலத்தில் ஐயா தாங்கல்கள் பதிகள் போன்றவர்களை நிர்வகித்து வரக்கூடியவர்கள் ஒரு காலத்தில் சிவாயையும் பத்ரகாளியையும் தங்கள் குலதெய்வமாக வைத்து வழிபட்டு வந்தவர்கள். பின்பு அவர்களெல்லாம் ஐயாவுக்கு தாங்கல் அமைத்தக்கூடிய அந்த காலகட்டங்களிலே அவர்கள் வழிபட்டு வந்த அந்த குலதெய்வங்களான பத்ரகாளியையும் இந்த சிவாயையும் ஐயா தாங்களோடு சேர்த்து வைத்து வழிபடலானார்கள். இதை பார்த்த மற்றவர்கள் அவர்கள் தாங்கல் அமைக்கக்கூடிய அந்த காலகட்டங்களிலே முன்னே தாங்கல்காரர்கள் எந்தெந்த இறை வழிபாடுகளை வைத்திருந்தார்களோ அதே மாதிரி இவர்களும் தாங்கல்களிலே இவைகளை வைத்து வழிபடலானார்கள். இப்படித்தான் இந்த வழிபாடு ஏற்பட்டதே தவிர ஐயா எந்த விதமான ஒரு வழிபாட்டையும் ஏற்படுத்தவில்லை என்பதை ஆகம ரீதியாக உணர்ந்து இத்தகைய வழிபாடுகளுக்கு இடம் கொடுக்காமல் அவைகளை தாங்கல்களிலிருந்து அகற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஐயாவுடைய முழுமையான பேரருள் மக்களுக்கு கிடைக்கும் என்று கூறி அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஐயா துணை.